ஹாய், நான் வினோத். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை இஷ்யூ இன்னைக்கு தீர்ப்பு அளிக்க போகிறதா மகளிர் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பத்தரை மணிக்கு தீர்ப்பும் வந்து சொல்றதா சொல்லியிருக்காங்க. அந்த ஞானசேகர்ன்ற ஒரு நபருக்கு எதிராக நூறு பக்க குற்றச்சாட்டை வந்து போலீஸ் சைட்ல இருந்து, இது மட்டும் இல்லாம இருபத்தி ஒன்பது பேர்த்த வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாருமே அந்த இருபத்தி ஒன்பது பேருமே நேர்ல வந்து ஆஜராகணும் நீதிமன்றத்துல. இவருக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையை பண்ண இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? உங்க சைட்ல இருந்து என்ன தண்டனை கொடுத்தா அது அவருக்கு ஈக்குவலா இருக்கும்னு நீங்க சொல்லுங்க. பாலியல் வன்கொடுமை இப்பெல்லாம் வர வர பாத்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. அந்த அதிகரிச்சுட்டு வர பாலியல் வன்கொடுமைக்கு பயங்கரமான ஒரு தீர்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அந்த வன்கொடுமையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். உங்க சைட்ல இருந்து தீர்ப்பு கொடுக்க சொன்னா என்ன தீர்ப்பு கொடுப்பீங்க? இல்ல அவரை தூக்கில போட்டுடலாங்களா? இல்ல சாகும் வரை ஜெயில இருக்கிற மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கலாம்? ஏன்னா பொள்ளாச்சி இஷ்யூக்கு அந்த மாதிரி தான் ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க, ஆகிற வரைக்கும் ஜெயிலே இருக்கணுன்ற மாதிரி. அது வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு வந்த ஒரு தீர்ப்பு. பட் இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் மந்த்ஸ் ஆயிருக்கு இந்த தீர்ப்பு வர்றதுக்கு. அதுவும் இன்னும் தீர்ப்பு வர கிடையாது, இன்னைக்கு தான் தீர்ப்பு சொல்ல போறாங்க. ஸோ இன்னைக்கு கொடுக்க போற தீர்ப்பு எந்த மாதிரி ஒரு தீர்ப்பா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? அந்த தீர்ப்பு கொடுக்கறதுனால இந்த இடத்துல எந்த இடத்துலயுமே அந்த ஒரு பெண்ணுமே பாதிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தீர்ப்பா இருக்கணும்னு என் சைட்ல இருந்து நான் வேண்டிக்கிறேன். உங்க சைட்ல இருந்து ஒரு நல்ல தீர்ப்பை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. அந்த தீர்ப்பு அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும், சரிங்களா? இதே போல மோர் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.